கோவையில் நடைபெற்ற மாநில அளவிலான யோகா போட்டியில் பள்ளி மாணவர்கள் கடினமான ஆசனங்களை செய்து அசத்தல். கோவையில் நடைபெற்ற மாநில அளவிலான யோகா சாம்பியன்ஷிப் போட்டியில் ஐநூறுக்கு மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் பெண்கள் ஆர்வமுடன் பங்கேற்று ஆசனங்களை செய்து அசத்தினர். யோகா குறித்து பள்ளி மாணவர்களுக்கிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக நானா யோகா ஸ்டுடியோ மற்றும் ஓசோன் யோகா மையம் சார்பாக கோவை சின்னியம்பாளையம் பகுதியிலுள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் மாநில அளவிலான யோகா சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடைபெற்றது. ஜூனியர், சப் ஜூனியர், ஓபன் என பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்ற போட்டியில் கோவை, திருப்பூர், நீலகிரி, சேலம், கன்னியாகுமரி, சென்னை உட்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலுமிருந்து ஆயிரத்திற்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் நேரடியாக ஆன்லைன் வாயிலாகவும் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட பள்ளி கல்லூரி மாணவர்கள் சிரசாசனம், சக்ராசனம், திரிகோண ஆசனம், பத்மாசனம், வஜ்ராசனம் உள்ளிட்ட பல்வேறு வகையான கடினமான ஆசனங்களை செய்து அசத்தினர். இதில் தேர்வு செய்யப்பட்ட வெற்றியாளர்கள் அடுத்ததாக நடைபெறவுள்ள சர்வதேச அளவிலான யோகா போட்டியில் பங்கேற்க உள்ளதாக ஒருங்கிணைப்பாளர்கள் ஜெயராமன் மற்றும் பாலகிருஷ்ணன் ஆகியோர் தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் பேர் யோகா மாஸ்டர் ஜெயராமன். பத்மஸ்ரீ ஞானம்மாள் அவங்களோட பேரனுங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா ஸ்டேட் லெவல் யோகா காம்படிஷன் நடக்குதுங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஸ்கூல் பக்கத்தால வந்திருக்காங்க. ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே ஸ்டூடெண்ட்டு கலந்துக்கிறாங்க. இது எல்கேஜி யூகேஜிலிருந்து வயசானவங்க வரைக்கும், ஒரு அறுபது வயசு வரவங்க வரைக்கும் இந்த யோகா போட்டி பண்ணுறாங்க. இது பார்த்தீங்கன்னா இது ஃபர்ஸ்ட் லெவல், செகண்ட் லெவல் முடிஞ்சு இதுக்கு அடுத்தது இன்டர்நேஷ்னல் லெவல் வரைக்கும் காம்படிஷன் வரைக்கும் இருக்குதுங்க. எல்லா குழந்தைங்க ஆர்வமாக நல்லா பண்ணுறாங்க. பேரண்ட்ஸும் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. நல்ல விதமாக காம்படிஷன் போயிட்டு இருக்கு. இப்போ யோகாவில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு லட்சம் ஆசனாஸ் இருக்கு. எல்லாமே கலந்து தான் பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தங்களுக்கு என்னென்ன வருமோ, சக்கராசனா, சர்வாங்காசனா, தனுராசனா, புஜங்காசனா, பூர்ண புஜங்காசனா, சிரசாசனா, அந்த மாதிரி நிறைய ஆசனாஸ் பசங்க ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு தகுந்த மாதிரி பண்ணிட்டு வர்றாங்க. நல்லா பண்ணுறாங்க. ரொம்ப ஆர்வமாக கலந்துக்கிறாங்க. பேரண்ட்ஸும் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. நிறைய டீச்சர்ஸ் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸ்கூல்லையும் இப்போல்லாம் யோகாவுக்கு நல்லா வரவேற்பு இருக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் யோகா மாஸ்டர் பாலகிருஷ்ணன். பத்மஸ்ரீ நானம்மாள், ரெண்டு ஜனாதிபதி, ரெண்டு பிரைம் மினிஸ்டர் அவார்டு வாங்கின நூறு வயசு யோகா பாட்டி பத்மஸ்ரீ நானம்மாளுடைய பையன்தான். ஸோ இவர் வந்து பேரன். இப்போ எங்கள் குடும்பத்தில் மட்டுமே எழுபத்தி ரெண்டு பேர் யோகா டீச்சர். மிக விரைவில் அது வந்து கின்னஸ் புக் ஆஃப் ரெக்கார்டில் வந்திருக்கு. நிறைய பேர் கொள்ளு பேத்தியெல்லாம் கின்னஸ் ரெக்கார்டு பண்ணியிருக்காங்க.
இப்போ இன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, யோகாக்கு இப்போ தான் குழந்தைங்கிட்ட பேரண்ட்டுக்கிட்ட நல்லா வரவேற்பு வந்திருக்கு. உலக யோகா தினம் வந்த பின்னாடி தான் இன்னைக்கு உண்மை சொல்ல போனால், இப்போ சமீபத்தில் நான் வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்து, மலேசியா, சிங்கப்பூர்லாம் யோகாக்காக தான் போயிட்டுருக்கேன். இப்போ யோகாவுக்கு வந்து நம்ம நாட்டை விட வெளிநாடுகளில் அதிகமான வரவேற்பு இருக்குது. அதுக்கு காரணம் வந்து இப்போ இந்த கொரோனா இது மாதிரி வருது, இப்போ அடுத்து எலிக்காய்ச்சல் வரப்போகுதுங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரே விஷயம் நம்ம லங்ஸை வந்து டெவலப் பண்ணணும். இன்னைக்கு காலையில் கூட நான் பேசும்போது சொன்னேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காக்கா குருவிகளை திடீர்னு காலையில் கா கான்னு கத்துது, கோழி கொக்கர கோன்னு கூவுது. அது வந்து எயிட்டி பர்சன்ட் விலங்குகள் நைன்டி பர்சன்ட் லங்ஸை பயன்படுத்துதுங்கிறான். ஆனால் மனிதர்கள் பார்த்தீங்கன்னா எண்பது சதவீத மனிதர்கள் இருபது பர்சன்ட் கூட லங்ஸை பயன்படுத்துறது இல்லை. இது காற்று பை, இது சோற்று பைங்கிறாங்க. சோற்று பை வேணால் நிறைய பயன்படுத்துகிறாங்க. அப்போ காற்று பை பயன்படுத்தும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கொரோனா போன்ற நோய்கள் வராமல் தடுத்துக்கலாம். சக்தி பிறக்குது மூச்சினிலே. அதுக்கு ஹெல்ப் பண்ணதான் இவர் சொன்ன மாதிரி மச்சாசனா, புஜங்காசனா, அந்த ஆசனங்கள் எல்லாமே லங்ஸை டெவலப் பண்ணுதுங்க. அப்போ லங்ஸ் டெவலப் ஆகும்போது வந்து நம்ம பல்வேறு நோய்கள் வராமல் தடுக்கும். ஆக்சிஜன் உடம்புல குறைஞ்சு போகிறதுனால தாங்க இப்போ இன்னைக்கு கேன்சர் கூட வருதுங்கிறான். அதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அது அவங்க லங்ஸை பயன்படுத்துறது இல்லை. யோகா பண்ணும்போது என்னென்னா லங்ஸ் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகுது, ஆக்சிஜன் லெவல் அதிகமாகுது. இப்போ பேரலைசிஸ் கூட பார்த்தீங்கன்னா மூளைக்கு போகிற பிளட்டும் மூளைக்கு போகிற ரத்தம் சரியாக போகாதனால தான் பேரலைசிஸ் வருதுங்கிறாங்க டாக்டர். அப்படி நம்ம சிரசாசனம் இது மாதிரி ஆசனமெல்லாம் பண்ணும்போது ஆரோக்கியமாக வாழலாம். எங்கள் அம்மா தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் பத்மஸ்ரீ நானம்மாள் சிரசாசனம் பண்ணாங்க. அவங்க கடைசி வரைக்கும் கண் பார்வை நல்லா இருந்தது, காது நல்லா கேட்டுச்சு, மெமரி பவர் நல்லா இருந்தது. இசோ அதனால நீ இங்கே யோகாவுக்கு வந்திருக்கிற குழந்தைகளும் அவங்களுடைய பரம்பரையும் ஆரோக்கியமாக இருப்பதற்காக இப்போ யோகா பயன்படுது. நன்றி, வணக்கம்.
சில்ட்ரன், திரும்பவும் சொல்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் யோகா பண்ண இங்கே வரும்போது உங்கள் கையில் ஒயிட் கலர் ரெசிப்ட் இருக்கணும். அந்த ரெசிப்ட்டை பேரண்ட்ஸ்க்கு கொடுத்து, ரெசிப்ட் கையில் இருந்தால் மட்டும்தான் இங்கே யோகா பண்ண முடியும். நீங்கள் பேரண்ட்ஸ்க்கு கொடுத்துட்டு வர ஸ்டேஜ் ஏறும்போது உங்கள் கையில் ரெசிப்ட் வச்சுக்கோங்க. First row stand up. First row stand children. First row go to stand there.
அம்மா அப்பா பக்கத்துலேயே உட்காந்துட்டீங்கன்னா அப்புறம் எல்லாரும் வருவாங்க, வெளியே போயிட்டு இருப்பாங்க, உங்களுக்கு தெரியாம நீங்க வெளியே. Be quiet. Be quiet. ஸ்டெப்ல கீழே இறங்குங்க, சரிங்களா? அப்பதான் certificate. Children, check your lines every. முன்னாடி என்ன கேப் இருக்குன்னு முன்னாடி முன்னாடி நகர்ந்துடாதீங்க. இந்த லைனை செக் பண்ணி உங்க லைன்லேயே வாங்க. லைன் வைஸாக தான் உங்களுக்கு தெரியும். Thank you. Children உட்காரக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கு. அவங்களுக்கு லைனே தெரிய மாட்டேங்குது, மாறி மாறி உட்கார. Ready, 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 sir. Children, listen. Champion team கலந்துக்கிறவங்க.